அனைவரும் வாங்கண்ணா வணக்கங்கண்ணா. அன்பிற்குரிய இந்த மகிழ்ச்சியான நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கக்கூடிய முதல்ல இந்த ராக் அண்ட் ரோல் ப்ரொடக்ஷன் அவருடைய உரிமையாளர் சகோதரி யாஸ்மின் பேகம் அவர்களே, ஏபி ப்ரொடக்ஷன்ஸ் சகோதரர் மணிமேகலை லட்சுமணன் அவர்களே, என்னுடைய hero and co producer writer Thiru Sundar Mahasri அவர்களே, டைரக்டர் அருமை சகோதரர் ராஜ் கன்னிராம் அவர்களே, ராஜ் கண்ணாயிரம் அவர்களே, heroines Abhinaya Sri, Sandhya Balasubramaniam, writer screenplay Thiru Sundar Mahasri, music director Joseph Chandrasekhar. வாழ்க வளர்க. ரஜினி சார் இருந்தால் என் பேர் எப்படி சொல்லுவாரோ அதே மாதிரி சொன்னார். ரஜினி சார் எனக்கு ரொம்ப நாள் நண்பர், 45 வருஷம் நண்பர் அவரு. ஸோ அருமை சகோதரர் தனஞ்சயன் anbuselvan சொல்லிட்டு நினைக்கிறேன் இல்லை, ஜியா, தனஞ்சயன், கணேஷ் பாபு, manikandan, யூடியூபர் ராஜா மற்றும் இங்க வந்து கேசட் ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல கலந்துட்டு போயிருக்கிற அண்ணா நகர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் மோகன், என் கூட வந்திருக்கிற மாவட்ட முன்னாள் தலைவர் சகோதரர் வீரபாண்டியன், என்ன சொல்லிட்டேனா? விட்டுச்சு சொல்லி சொல்லிட்டேனா? பாபு பாபு சொல்லிட்டேனா? பாபு, மற்றும் இந்த நிகழ்ச்சியில அதுதான் மெயின் ஹீரோ செந்தில் அவர்கள் நிகழ்ச்சி பல்வேறு நிகழ்ச்சிகள் வரையில அவர் இப்போ இந்த திரைப்படத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிற அனைத்து கலைஞர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த நான் படம் எடுத்து 35 வருஷம் ஆச்சு. மருது பாண்டின்னு ஒரு படம் எடுத்தேன். புரட்சி எம்ஜிஆர் பேர்ல பொன்மனம் பிலிம்ஸ் இருக்கு. பொன்மனம் பிலிம்ஸ்னு ஆரம்பிச்சு அதுல வந்து ராம்கி, சீதா, நாசர் இதெல்லாம் வச்சு இளையராஜா அவர்கள் மியூசிக், பாரதி ராஜாவுடைய மச்சான் மனோஜ்குமார் தான் டைரக்டர். நல்ல வெற்றிகரமா 100 நாளுக்கு மேல ஓடிச்சு இந்த படம். சகோதரர் ரஜினிகாந்த் தான் வந்து தொடங்கி வச்சாரு. அவர் தான் 100வது நாள் விழாவில் கலந்துட்டு வந்து பரிசுலாம் கொடுத்தாரு, எல்லாத்துக்கும் கடையங்கள்லாம் வழங்கினார். அப்ப எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் எவ்வளவு தெரியுமா? 1989-90 இந்த படம் எடுக்கும்போது எனக்கு ஒரு 35 வருஷம் ஆச்சு. இப்போ அதனால திரைக்கதை அது வேற தயாரிப்போட சேர்த்து. அதுக்கு அடுத்து அடுத்த வருஷத்துல அக்னி பார்வைன்னு எடுத்தேன். அதே பொன்மன பிலிம்ஸ்ல. ஆமா, பழைய டைரக்டர் சிவாஜி டைரக்டர் மாதவன் இல்ல, அவர் தான் டைரக்டர். ஸோ அவர் சொன்னதார் நான் தான் ஹீரோ, சரியா நடிப்பு வரல, அதனால விட்டுட்டேன். நடிக்க தெரியாதனால இந்த ஒரு படத்தோட நிறுத்திக்கிட்டேன். இந்த ரெண்டு படங்கள்லாம் எடுக்கிற போது அப்பெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் ஒரு 50 லட்சம் ரூபா இருக்கும், அவ்வளவுதான். அப்போ சின்ன படம் பெரிய படம் அந்த பிரச்சனை எல்லாம் கிடையாது. ப்ரொடக்ஷன் காஸ்ட் எல்லாமே ரோல், ஃபிலிம் ரோல் அந்த காலம். அதில் டெய்லி செலவு, சாப்பாடு செலவு வந்து நான் வந்து இப்போ பற்றி எம்ஜிஆர் ஷூட்டிங்ல வந்து டெய்லி நல்லா சாப்பாடு போடுவார்னு அவருக்கு பேர் உண்டு. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள், அவர் விஜயகாந்த் நல்லா சாப்பாடு போடுவார்னு அவருக்கு பேர் உண்டு. அது மாதிரி பொன்மனம் பிலிம்ஸ் நல்லா சாப்பாடு போடுவாங்கன்னு பேர் எடுப்பேன். டெய்லி உள்ளவர்களெல்லாம் வந்து அசைவம் சைவம் எல்லாம் போட்டு சூப்பர் சாப்பாடு போட சொன்னேன். ஆனா செலவு எவ்வளவு தெரியுமா? 10,000 தான். ஒரு நாளைக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட 10,000 ரூபாய் கொடுத்து விடுவேன். 10,000 ரூபாய்க்குள்ள இவ்வளவு பெரிய அருமையான சாப்பாடு பேட்டா கேட்டா எல்லாம் கொடுத்து இப்ப படம் எடுத்த காலம் அந்த காலம். இப்ப 10 லட்ச ரூபாய் வந்து போகுது ஒரு நாளைக்கு. ஸோ அப்ப வந்து என்னோட படம் கூட பெரிய படம் தான். பெரிய படம்னா எக்ஸப்ட் ஹீரோ ஹீரோயின் காஸ்ட் தவிர அந்த அவங்க சம்பளம் எழுதி பார்த்தீங்கன்னா பாக்கி எல்லா செலவும் ஒரே செலவு தான். அப்போ அது எதுவுமே காம்ப்ரமைஸ் இல்லாம எடுத்த படம் அது. நல்லா பண்ணோம். சொல்ற காலம் மாறிக்கிட்டே இருக்கு. என்ன ரோல்ல இருந்து ஆரம்பிச்சு டிஜிட்டல் வரைக்கும் இந்த மாதிரி நிறைய டெக்னாலஜிக்கல் மாற்றம், அதே மாதிரி cost of living, cost of expenses இப்படி எல்லாம் மாறி மாறி நிறையா போயிட்டு இருக்கு.
இதுல வந்து படம் எடுக்கிறது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த நண்பர்கள் சொன்ன மாதிரி இந்த கேசட் ரிலீஸ் பண்றது கூட நிறைய நிகழ்ச்சியில் நான் கலந்துருக்கேன். இல்லை அங்கெல்லாம் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் 20 பேர் தான் முன்னாடி உட்காந்துருப்பாங்க. என்ன கமலா தியேட்டர்ல ஃபுல் ஷோவில் உட்காந்துருக்க மாதிரி நிறைய பேர் வந்து உட்காந்துருக்கீங்க. இது நான் உள்ள வரும்போது கூட இந்த கூட்டம் வரும்போது உள்ள வரும்போது பார்த்துட்டே வந்தேன், இவ்வளவு கிரௌண்டு ஃபுல்லா இருக்கு, எல்லா சீட்டும் ஃபுல்லா இருக்கு, ஒரு வேளை ஷோ கில்லிக்கு ஆள் அனுப்பிட்டாங்களா ஃபுல்லா கேட்டேன். கில்லி ஆடியன்ஸா இல்ல வாங்கண்ணா வணக்கம்னா ஆடியன்ஸான்னு கேட்டேன். இல்ல வாங்கண்ணா வணக்கம் தான் வந்திருக்காங்க, கில்லி 12 மணிக்கு தான் இறங்குறாங்க அப்படின்னு பார்த்தேன். நிறைய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பாக்குறேன். நிறைய பேர் இப்போ மேடையில் நிறைய டைரக்டர்ஸ் பேசினாங்க. இல்லை assistant directors, associate director, writers, இது மாதிரி பல்வேறு டெக்னிக்கல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் எதுக்கு வந்து பெரிய கனவுகளோட உட்கார்ந்துருப்பீங்க, எதிர்கால கனவுகளோட. உங்களுக்கெல்லாம் இவங்க மேடையில் இருக்காங்களா ஒரு முன்னோடிகள் மாதிரி.
இனிய காலை வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் பெரியோர்களுக்கும் இங்கு வந்திருக்கும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதல்ல இந்த ஆங்கருக்கு நம்ம ஒரு வாழ்த்து சொல்லணும். எவ்வளவு பரபரப்பா இந்த விழாவை ஹோஸ்ட் பண்றாங்க பாத்தீங்கன்னா, பண்ணுங்க பண்ணுங்க, சீக்கிரம் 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 அப்படின்றாங்க. அம்மா உங்களுக்காகவே நாங்க சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சிடுறோம். உங்க பேர் என்ன? மோகனா. ரொம்ப ஸ்பீடா பண்றீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் முதல்ல வாங்கண்ணா வணக்கண்ணா படத்தினுடைய தயாரிப்பாளர் யாஸ்மின் பேகம் அவர்களுக்கு ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுப்போம். தன் கணவருக்காக நான் படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. யாஸ்மின் மேம் வாழ்த்துக்கள். உங்க கணவருடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு நீங்க உழைச்சு சம்பாதிச்சு அதுல ஒரு படமும் நம்ம சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து எடுப்போம். நம்ம ஹஸ்பண்ட் வந்து கனவா ஒரு படம் எடுக்கணும்னு நினைக்கிறாரு, அவருக்கு ஒரு படம் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சேர்ந்து நீங்க வந்து ஒரு உழைப்பை கொடுக்கறதும் இங்க வந்து பேசுறதும் தைரியமா நீங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. உங்களுடைய அந்த உழைப்புக்கு இந்த படம் வெற்றி அடையணும். அண்ட் லக்ஷ்மணன் அவர்கள் ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, ஒரு அன்பான ஒரு தயாரிப்பாளரா வந்து ஆபீஸ் வந்து நீங்க கண்டிப்பா வரணும், இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ மரியாதையோட சொல்லும் போது நம்ம அவருக்கு நோ சொல்ல முடியல. அவருடைய அந்த உழைப்புக்கும் அந்த நேர்மைக்கும் அந்த என்ன சொல்றது மரியாதைக்கும் கண்டிப்பா அவர் வெற்றி அடையணும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஹீரோ வந்து சுந்தர் மகரிஷி, அவரே வந்து ரைட்டர், இந்த ஸ்கிரீன் பிளே அவரே எழுதியிருக்காரு, அவரே நடிச்சிருக்காரு, படத்துல டான்ஸ் ஆடி இருக்காரு, நிறைய விஷயங்கள், அதாவது ஒரு முக்கியமான ஹீரோ மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு. பார்க்கும்போது பரவாயில்ல, ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் படத்துலயே ரொம்ப பெரிய ரிஸ்க் எடுத்து நிறைய விஷயம் பண்ணியிருக்காருன்னு தோணுது. சுந்தருக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
இந்த குழுவே வந்து ஒரு என்ன சொல்றது 20 நாட்களுக்குள்ள ராஜ் கண்ணாயிரம் டைரக்டர் வரும்போது ரொம்ப அளவா பேசிட்டு போயிட்டாரு. நான் ரொம்ப என்னுடைய என்ன சொல்றது ஃபர்ஸ்ட் முயற்சி ஒரு டீம் ஒர்க்கா பண்ணியிருக்கோம். 20 நாட்களுக்குள்ள அந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு பிரஸ் நோட்டு கொடுத்து, சார் இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க அப்படின்னு எந்த பிரஸ் மீட்லயும் அந்த மாதிரி ஆடியோ லான்ச்ல நம்மளுக்கு கொடுத்ததே இல்லை. இதெல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும். கிளியரா என்ன கதைன்னு வேற சொல்லிட்டாங்க. அதாவது 24 மணி நேரத்திற்குள் ஒரு யூடியூபருக்கும் ஒரு பொலிட்டீஷியன் நடக்கிற ஒரு பிரச்சனை, அதுல எப்படி யூடியூபர் தப்பிச்சாரா இல்லையா அப்படின்னு அழகா கதையே நம்மளுக்கு சொல்லி, சார் இதெல்லாம் தெரிஞ்சுங்க, இதுதான் கதை, நாங்க ட்ரெய்லர் சாங் காமிச்சிட்டோன்னு ரொம்ப டிசிப்ளினா ஒரு குழுவா அவங்க இயங்கி இருக்காங்க. அண்ட் 20 நாட்களுக்குள்ள படம் எடுக்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸி இல்லைங்க. அதுல வந்து இத்தனை பாடல்கள், காமெடி சீனு, அவ்வளவு ஆர்டிஸ்ட் வச்சு பரபரப்பா இயங்கி எப்படி ஒரு மோகனா ஆங்கர் பண்ணாங்களோ அதே மாதிரி பரபரப்பா படத்தை வந்து 20 நாட்கள் டே நைட்டு, ஏன்னா ஒரு மேடம் ப்ரொடியூஸ் பண்றாங்க, அவங்க கண்டிப்பா டைட்டா பட்ஜெட் கொடுத்து இதுக்குள்ள முடிங்கன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பட்ஜெட்குள்ள முடிக்கணும்னு சொல்றதுக்காக இந்த குழு ரொம்ப டே நைட் இயங்கி ஒரு படத்தை கொண்டு வந்திருக்காங்க. சினிமா துறை பொறுத்தவரையும் ஒரு நல்ல படைப்பு வரும்போது கண்டிப்பா மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க. எப்படி இன்னைக்கு 2 நாட்கள் பாத்தீங்கன்னா கில்லி மாதிரி எல்லாரும் வந்து ஆடியன்ஸ் எல்லாம் திரையரங்குல வந்து ஜே ஜே ஜேன்னு கூட்டம் வந்து விஜய் சாரை செலிப்ரேட் பண்ணிட்டாங்க. விஜய் சார் வந்து 20 வருஷம் கழிச்சு நடிக்கிற, 20 வருஷம் முன்னாடி நடிச்ச ஒரு படத்துக்கு இவ்வளவு பெரிய ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. பாக்ஸ் ஆபீஸே மீண்டும் களை கட்டுது. எல்லோருமே தமிழ் சினிமால ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிற படமா இன்னைக்கு கில்லி மாறி இருக்கு. ஆடியன்ஸ்க்கு நல்ல படம் வந்தா போறோம், திரையரங்கு வந்துருவோம், நாங்கெல்லாம் கில்லி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல கில்லி மாதிரி ஒரு என்டர்டெய்னிங்கான படமா இந்த படமும் வந்ததுன்னா, ஜாலியா சிரிச்சு கொண்டாடுற எல்லா ஃபேமிலியும் பாக்குற படமா இருந்ததுன்னா கண்டிப்பா மக்கள் வந்துருவாங்க. இன்னைக்கு மக்கள் எல்லாம் திரையரங்கு வந்து படம் பார்க்க ரெடியா இருக்காங்கன்றது தான் கில்லி படம் 2 நாள் வசூல்ல நம்மளுக்கு சொல்ற செய்தி. இந்த படமும் அதே மாதிரி என்டர்டெய்னிங்கா எல்லோரையும் மகிழ்விச்சு ஒரு வணிக ரீதியில வெற்றி அடையணும். இவ்வளவு பெரிய பொலிட்டிக்கல் தலைவர்கள்லாம் எனக்கு வந்து thirunavukarasar ஐயாலாம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அவரை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளவு பெரிய மனிதர்லாம் இங்க வந்திருக்காரு, எம்எல்ஏ அவர்களும் வந்திருக்காங்க போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு நெட்வொர்க் இருக்கிற இந்த தயாரிப்பு குழுக்கு வாழ்த்துக்கள். உங்களுக்கு கிடைக்கிற அந்த சப்போர்ட்ல இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். மீண்டும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.